ஹிந்தி பிக் பாஸ் சீசனில் டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் லிஸ்ட் வந்திருக்கு. இந்த ஒரு லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட ஓட்டுப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த வாரத்தோடைய லிஸ்ட் தான் வந்திருக்கு. சரி, யாரெல்லாம் இருக்காங்கன்னு டாப்லன்னு பார்க்கலாம். ஸோ டாப் ஒன்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Rajat Dalal, top two Vivin, top three Karan and fourth பொசிஷனில் வந்து சாஹத் இருக்காங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா டாப் ஃபிஃப்த்தில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஸ்ருதியா தான் இருப்பாங்க அந்த மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து டாப் ஃபைவ்ல வந்து ஷில்பா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஷில்பாவை வந்து இமேஜின் பண்ணவே முடியாது. ஷில்பாலாம் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கிறதுக்கு லாய்க்கு இருக்கா இல்லைனா எலிஜிபிளான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது இந்த வாரத்தோடைய ப்ரெடிக்ஷன் லிஸ்ட் மட்டும்தான். செவன்ட்டி டேஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் தேர்ட்டி டேஸ் இருக்குது மக்களே. ஸோ இதுக்குள்ளே என்ன வேணாலும் இல்லைன்னா எப்படி வேணாலும் மாறத்துக்கான சான்ஸுகள் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து பிக் பாஸ் ட்விஸ்டிங்காக தான் இருக்கும். பிக் பாஸ் ரிசல்ட் வர வரைக்கும், அதாவது கடைசி நொடிகள் வரைக்கும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள் மக்களே.